நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். ஆன்மீகம் என்ற போர்வைக்குள் சங்கிகளால் மேற்கொள்ளப்படுகின்ற அட்டூழியங்கள் பற்றி விவரிக்கிறது இந்த வீடியோ. இந்தியாவின் வட மாநிலங்களில் தற்போது கன்வர் யாத்திரா 2024 என்று சொல்லக்கூடிய இந்துக்களின் நடைபயணம் யாத்திரை நடைபெற்று வருகிறது. பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, பீகார் போன்ற 4 மாநிலங்களில் உள்ள இந்துக்கள் கால்நடையாக சிவன் கோவிலுக்கு செல்வதே இவர்களுடைய இலக்காக இருக்கின்றது. இதை அவர்கள் மிக பெரும் புனித பயணமாக பார்க்கின்றார்கள். இப்படி வெளியில் புனித பயணம் என்று சாயம் பூசிவிட்டு சங்கிகள் செய்யக்கூடிய அடாவடித்தனங்கள் ஏராளம். நடை பயணம் யாத்திரையில் ஈடுபடுகின்ற சில சங்கிகள் தடை செய்யப்பட்ட பொருட்களை சாப்பிட்டுவிட்டு வழியில் போகின்ற வருகின்ற வாகனங்களை உடைப்பதும், குறிப்பாக முஸ்லிம்களின் வாகனங்களை அடித்து சேதப்படுத்துவதும், செல்லும் வழியில் காணப்படுகின்ற பள்ளிவாசல்களை உடைப்பதும் என அடாவடியான செயல்களை ஈடுபட்டு வருகிறார்கள். இவர்கள் வரக்கூடிய வழிகளில் இருக்கின்ற பள்ளிவாசல்களை முஸ்லிம்கள் துணிகளை கொண்டு மறைத்து வைத்து கூடிய அளவுக்கு இவர்களுடைய வெறி செயல்கள் காணப்படுகிறது. அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். அதை போல் வழியில் காண்கின்ற முஸ்லிம்களையும் தாக்கியுள்ளார்கள். அதே போல காரிலிருந்து ஒரு பள்ளிவாசல் இமாம் ஒருவரை அடித்து சட்டையை கிழித்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சுபஹானல்லாஹ். அது மட்டுமல்லாமல் சகோதர சகோதரிகளே, குறிப்பிட்ட 4 மாநிலங்களிலும் 20க்கும் மேற்பட்ட வன்முறை செயல்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய செய்தி இணையதளம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ஹரியானாவில் சீக்கியர்களுடைய பாடசாலை பேருந்து ஒன்று தாக்கியதுடன் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு முஸ்லிம் நபரை தாக்கியதும், அதேபோல் ராஜஸ்தான் ஜுன்ஜுன் என்கின்ற ஊரில் உள்ள ஒரு முஸ்லிம் மதஸ்தலத்தில் பெண்கள் குளிக்கும் குளியலறையில் நுழைந்தமையும், அதேபோல் உத்தரப்பிரதேசத்தில் முசாஃபிர் என்கின்ற முஸ்லிம் நபரை தாக்கியதில் அவர் உயிரிழப்பு ஏற்பட்டமை உள்ளிட்ட 20 சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடிக்கடி இவ்வாறான முறைகேடான செயல்கள் இடம்பெற்றாலும் அரச தரப்பினரதும் போலீசின் உடைய ஆதரவும் சங்கிகளின் பக்கம் இருப்பது மனவேதனை அளிக்கிறது. அல்லாஹ் தான் அனைத்தையும் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் முஸ்லிம்கள் படுகின்ற கஷ்டம் கடும் கஷ்டமாக இருக்கின்றது. அதனை பார்க்கும்போது கண்கள் கண்ணீர் தான் வருகிறது. அதே போன்றுதான் காசாவில் முஸ்லிம்கள் படுகின்ற கஷ்டம், முஸ்லிம் குழந்தைகள் படுகின்ற கஷ்டம். அவர்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் உறவுகளை, அவர்களுக்காக அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யுங்கள். அவர்களுக்காக கைகேந்தி அல்லாஹ்விடம் அழுது அழுது பிரார்த்தனை செய்யுங்கள் உறவுகளை. அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாத்து அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.